வணக்கம் நண்பர்களே. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் என்று பலரும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது வீட்டிற்கு கூட்டம் கூட்டமாக வருகை தர உள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் என்பது அரசியல் களத்தில் மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலை பொறுத்தளவிற்கு திமுக தோல்வியடைய வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு அதிமுகவின் தொண்டனது ஒட்டுமொத்த கனவாக இருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட O P S, Sasikala, T T V Dhinakaran இவர்கள்தான் தமது எதிரி, தனது பதவியை பறிக்கக்கூடியவர்கள், இவர்களை அதிமுகவில் இணைக்கக்கூடாது என்று திமுக எதிரி என்பதை மறந்து செயல்படுகிறார் எடப்பாடி என்ற ஒரு குற்றச்சாட்டும் நிர்வாகிகள் முன்வைத்துள்ளனர். தற்பொழுது அதிமுகவின் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் பெரும்பாலானோர் முதற்கட்டமாக O P S அவர்களது வீட்டின் கதவை தட்டியுள்ளனர். மேலும் O P S அவர்களுக்கு முழுமையான ஆதரவுகளும் கொடுக்கப்பட்டுள்ளனர். இன்னும் வரக்கூடிய மா மாதங்களில் மாவட்ட செயலாளர்களை தொடர்ந்து முன்னாள் எம்எல்ஏக்களும் சில மாஜி அமைச்சர்களும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை கொடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நாம் ஒன்றை மட்டும் உறுதியாக கூற முடியும், ஐந்தாயிரம் ஓட்டுகளில் தோல்வியடைந்தாலும் அது தோல்விதான், பத்தாயிரம் ஓட்டுகளில் வெற்றியடைந்தாலும் அது திமுகவின் வெற்றிதான் பார்க்க முடியுமே தவிர அந்த இடத்தில் நாங்கள் ஒரு சதவீதம்தான் தோல்வியடைந்தோம், மக்கள் எங்களை புறக்கணிக்கவில்லை என்று எடப்பாடியால் கூற முடியாது. ஏனென்றால் ஆட்சியும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது. அதை யார் செயல்படுத்தினால் என்று கேட்டால் எடப்பாடியின் சுயநலம்தான் அந்த முடிவிற்கு தள்ளப்பட்டுள்ளது என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. O P S அவர்களது வீட்டிற்கு கூட்டம் கூட்டமாக நிர்வாகிகள் வருகை தருவதற்கு காரணமே எடப்பாடி பழனிசாமியின் திட்டமிடுதல் தவறாக இருக்கிறது. பூத் கமிட்டிகளில் அதிமுகவின் தொண்டர்கள் சரியாக வேலை செய்யாமல் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அதிமுகவில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எடப்பாடி பழனிசாமியின் மீது முன்வைக்கப்படுவதற்கு காரணம் சரியான கூட்டணி இல்லை, சரியான தலைமை இல்லை, தொண்டர்களது மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒவ்வொரு தொகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வது, மக்கள் அவரை பார்ப்பதற்காக கூட்டம் வருகிறது, இது ஓட்டாக மாறுமா என்று கேட்டால் அதுவும் கிடையாது. கிராமங்களில் இருந்து பணத்தை கொடுத்து ஆட்களை வரவழைத்து கூட்டத்தை காண்பிக்கிறார்கள் எடப்பாடியின் விசுவாசிகள் என்றுதான் தற்பொழுது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. கூட்டம் கூட்டமாக ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் அதிமுகவில் இருக்கிறது. இது எடப்பாடிக்குத்தான் தோல்வியை ஏற்படுத்தும். ஓபிஎஸ்ஸின் ஆதரவு இல்லாமல் எடப்பாடி